வணக்கம். காணொளிகள் போட்டு நீண்ட நாட்களாகிவிட்டன. இலங்கையை புரட்டி போட்ட அந்த புயல், ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, அதால ஏற்பட்ட அழிவுகள்னு சொல்லி இலங்கை மக்கள் ஒரு அசாதாரண சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை விட இங்கு யாருமே பெரியவர்கள் இல்லை என்பதை இயற்கை அடிக்கடி உலக மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். இங்கு வட நோர்வேயில் அதிகமான பனிப்பொழிவும் அதால ஏற்பட்ட பல விபத்துக்கள் என்று சொல்லி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மழையோ பனிப்பொழிவோ அளவாக இருந்தால் அழகாக இருக்கும். அதுவே அளவுக்கு மீறி போனால் ஆபத்து தான். இங்குமே வரப்போற நாட்கள்ல அதிகளவான பனிப்பொழிவு இருக்கும் என்றும் அதனால நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகள் என்றோ இல்ல வளர்ச்சி அடையாத நாடுகள் என்றோ இயற்கை பாகுபாடெல்லாம் பார்ப்பது கிடையாது. அதன் கோரத்தாண்டவம் தொடங்கிவிட்டால் அதற்கு எல்லா நாடுகளுமே ஒன்றுதான். எல்லா நாடுகளிலுமே இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவது வழமைதான். ஆனால் இந்த நாடுகள் தங்களிடம் இருக்கும் வளங்களை கொண்டு அதிலிருந்து விரைவாக மீண்டெழுந்து விடுவார்கள். ஆனால் இலங்கை போன்ற ஒரு நாட்டுக்கு அது நீண்ட நாட்கள் ஆகும். இந்த மாதிரியான நேரங்களில் தான் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். எங்களால் முடிந்தவற்றை முடியாதவர்களுக்கு செய்வோம். நன்றி.